வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday Chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
தமிழக அரசியல்ல நிறைய மாற்றங்கள் நடந்தது கடந்த ஒரு வாரம் 2 வாரமா. நம்ம போன வாரம் வந்து Annamalai அவர்களை பத்தி பேசியிருந்தோம். இப்போ வந்து அவர் வந்து ஒரு சாதாரண தொண்டரா இருக்கிறார். அப்படி தொண்டரா இருந்தாலும் அமைதியாக இல்லாம தமிழக பிரச்சனை, இந்திய பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறார். சோ அவருடைய அந்த ட்விட்டரை ஃபாலோ பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். முக்கியமான பல பிரச்சனைகளை வந்து அவர் வந்து ஹைலைட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஸோ இன்னும் ஒரு சில வாரங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா பேக் டு நார்மல் வந்துருவாருன்னு நினைக்கிறேன். அந்த மீடியால அந்த லைம் லைட்ல இருந்துகிட்டே இருப்பார். ஏன்னா அந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க வந்து மீடியால சொல்லும் போதுதான் மக்களுக்கு வந்து நிறைய போய் சேருது. நீங்க வந்து ட்விட்டர்ல போடலாம், ஃபேஸ்புக்ல போடலாம், பட் அதை பாக்குறவங்க வந்து குறைச்சல்.
கண்டிப்பா.
ஆனா நீங்க அதை வந்து ஒரு வீடியோவா சொல்லும் போது, ஒரு மீடியால பேசும்போது, டேட்டாவை சொல்லும் போது, நீங்க அந்த எக்ஸ்பிரஷனோட சொல்லும் போது அந்த விளைவுகள் என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். சோ இதைத்தான் வந்து இப்ப வந்து நம்மளுடைய முதல்வரும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்மளுடைய முதல்வர் வந்து கடந்த 4 வருஷமா அதை தான் பண்றார். இவங்க வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே பீகார்ல இருந்து ஒருத்தருக்கு வந்து பல கோடிகளை கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க. அவர் என்ன சொன்னார்னா நடிக்க சொல்லி கொடுத்தார். சோ நடிக்க சொல்லி கொடுத்து ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் பிரச்சனை. Annamalai வந்து இன்னைக்கு வீடியோ போடுறார் அப்படின்னா அவர் வந்து செய்யக்கூடிய இடத்துல இல்ல, சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறார். ஆனா இந்த முதல்வரா இருக்கக்கூடியவர் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறார். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கூட அவருக்கு தெரியாம இன்னைக்கு வரையும் வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருக்கிறார். சோ கடைசியா போட்ட வீடியோல என்ன சொல்றாரு அப்படின்னா, Tamil Nadu எப்பயுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலா. ஆக்சுவலா அவர் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, Tamil Nadu அவருக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருக்குது. இன்னைக்கு இருக்கிற முதல்வருக்கு, இன்னைக்கு ஆட்சி செய்யக்கூடிய தமிழக முதல்வருக்கு Tamil Nadu அவுட் ஆஃப் கண்ட்ரோல்.
ரொம்ப கரெக்டா சொல்றீங்க.
இத நிறைய விஷயத்துல வந்து பாக்குறோம். இப்ப லேட்டஸ்டா எடுக்கணும்,
Tamil Nadu ன்னு நீங்க சொல்றது அவர்களுடைய அமைச்சர்களையும் சேர்த்து தானே சொல்றீங்க?
அதத்தான் சொல்றேன். இப்ப லேட்டஸ்டா பாக்கணும் அப்படின்னா அவருடைய அமைச்சர் பேசின பேச்சு, அதாவது அவர் பேசின பேச்சு ஏத்துக்க முடியாது, இவரை நான் கட்சி பதவியில கூட வச்சுக்க முடியாதுன்னு அதாவது திமுகவே ஆபாசமும் அவதூறும் பேசக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்திலேயே அவருக்கு பதவி கொடுக்க முடியாதுன்னு பதவியை வந்து தூக்கிட்டாங்க. ஆனா தமிழக மக்களுக்கு இன்னும் வந்து அவர் வந்து அமைச்சரா இருக்கிறார். நம்மளுடைய வரி பணத்துல அவர் சொகுசா கார்ல போறார். ஆனா இந்த பொம்பளைங்களை
நீங்க சார், இவங்க எல்லாம் செய்யற இத பார்த்துதான் கோர்ட் வந்து கேக்குது, நீ கேஸ் போட்டியா, எடுக்க போறியா இல்லையா, இல்ல நாம பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கெடு விதிச்சிருக்குது. நீ இத்தனை மணி நேரத்துக்குள்ள எங்களுக்கு சொல்லு அப்படின்னு இப்ப யோசிச்சுட்டு இருக்கிறாங்களா, என்னென்ன செக்ஷன்ல வந்து அவர் மேல வழக்கு தொடுக்கலாம் அப்படின்னு. ஏற்கனவே அவருக்கு வந்து ஒரு 3 வருஷ சிறை தண்டனை கொடுத்து அந்த தீர்ப்பு தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதாவது தண்டனை கொடுக்கறது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அவருக்கு வந்து அவர் குற்றவாளி என்று உறுதியாகி தண்டனை கொடுக்கப்பட்டு தண்டனை நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். அப்பயே நீங்க திரும்ப அவருக்கு கொடுத்தீங்க. இதேதான் செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ்ல கோர்ட்டு கேட்டது, என்ன தார்மீக அடிப்படையில அவர் இன்னும் அமைச்சராக தொடர்ந்துகிட்டு இருக்காரு. இவெல்லாம் ஒரு பக்கம் அப்படின்னா, அதாவது கோபாலபுரத்துக்கு யாரெல்லாம் முறவாசல் செய்யறதுன்னு மிகப்பெரிய அடித்தடியே அங்க நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல நீங்க ஒண்ணு பார்த்திருப்பீங்க, சேகர் பாபு அவர்கள் நம்ம ஆண்டாள் அம்மாவுடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை, Tamil Nadu இனுடைய சின்னமாக இருக்கக்கூடிய, நாம எல்லாரும் வணங்கக்கூடிய நம்பிக்கை இருக்கக்கூடிய அந்த கோயில் கோபுரத்தை கருணாநிதி அவர்களுடைய சமாதியில வச்சிருக்கிறாங்க.
இல்ல, இதை விட கருணாநிதியை அசிங்கப்படுத்துறதுக்கு ஒருத்தன் வரவே முடியாது. ஏன்னா அதனாலதான் நினைக்கிறேன் இவங்க வந்து மத்த கட்சியில இருந்து இம்போர்ட் பண்ணிருக்கிறாங்க. இவங்க கட்சியில இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து மெயினான ஆட்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா மத்த கட்சியில இருந்து இம்போர்ட் பண்ணவங்க தான். அவங்க நான் நினைக்கிறேன் திமுகவுலயே இருந்து ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வேலை செய்யறாங்க. அதாவது பகுத்தறிவு பேசக்கூடியவன்கள் இவங்க. இவங்கதான் கருணாநிதியோட சமாதி.
சார், அவங்களோட பகுத்தறிவு ஏற்கனவே பல்லிழிச்சு போச்சுங்க சார். நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுத்து காக்காய்க்கு சோறு வச்சோம் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் வந்து சாப்பிட போறாங்களா? பேய் வந்து சாப்பிட போகுதா? காக்காதான் உங்க முன்னோர்களா? அப்ப அண்டங்காக்கா யாரு? அப்படியெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தவங்க கருணாநிதி சமாதியில் அவருக்கு பிடித்த தயிர் வடையும் அவருக்கு வந்து முரசொலி படிப்பாருன்னு நம்பிக்கையோட கொண்டு போய் வச்சதும், ஜெகத்ரட்சகன் நினைக்கிறேன் யாரோ ஒரு அமைச்சர் வந்து பஜனை அங்க வச்சு பாடினதும் நாம யாரும் மறக்க முடியாது. அப்ப வந்து கருணாநிதி அவர்கள் ஏவா வேலு அவர்கள் வந்து செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஏவா வேலு. இன்னொரு விஷயம் நீங்க பாக்கணும், இந்த மாதிரி இந்த பஜனை பாடுறவரு, இந்த மாதிரி கோபுரம் போடுறது, இவங்க எல்லாருமே வந்து தமிழ தாய்மொழி இல்லாதவங்க. ஸோ ஒரு வேளை கருணாநிதியும் தமிழ தாய்மொழி இல்லாதவங்கன்றதுனால இவங்க தான் தமிழை வளர்க்குறாங்க. அதாவது தமிழக மக்கள் இதை பார்த்து புரிஞ்சுக்கணும், எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்க. காக்காக்கு
நான் ஒரு நல்லது கூட கண்டுபிடிச்சேங்க சார். எப்படி தெரியுங்களா? நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை உண்டு, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு நம்ம இதுல சொல்லுவாங்க. சோ செஞ்ச பாவங்களை எல்லாம் அக்கிரமங்களை எல்லாம் அவர் வந்து தயிர்வடியையும் முரசொலியையும் படிக்க வரும்போது அந்த கோபுரத்தை பாத்துக்கலாம், அப்படி பார்த்து வந்து அந்த பாவ கணக்கை கழிச்சுக்கலாம்னு நினைச்சிட்டு கூட செஞ்சாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் எப்படி செஞ்சாலும் இது இந்துக்களை, இந்து மத உணர்வுகளை வந்து மிகப்பெரிய அளவிற்கு புண்படுத்தி இருக்குது.
இல்ல அவன் பண்ண பாவத்து,
ஆனால் ஒரு வாக்கியம் கூட ஆமா இது வந்து மக்களுக்கு வந்து மனசு வருத்தத்தை கொடுத்திருக்குதுன்னு சொல்லல. ஆனால் இவர்கள் எல்லாரையும் மிகப்பெரிய இடத்துல அரவணைக்க, நீங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொன்னீங்கல்ல, அங்க சொல்ற இது ஒவ்வொரு அமைச்சர்களாக அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அவர்களை கண்டிக்க கூட இன்றைய முதல்வரால் முடியல அப்படிங்கிறதுக்கு இந்த செய்கை எல்லாம் ஒரு தொடர் உதாரணங்கள்.
அதாவது அவங்க பண்ண பாவத்துக்கு புண்ணியம் தேடுறதுக்கு எதையாவது பண்ணிக்கிட்டோம். ஆனா கோயில் கோபுரத்தை எடுத்துட்டு போய் ஒரு செத்தவனுடைய சமாதி மேல வைக்கிறது.
சமாதியில
இன்னொரு பயம் எனக்கு என்ன இருக்கு அப்படின்னா, இவங்க வந்து அப்படியே இருக்கிற பாசத்துல, அவங்க அப்பா மேல இருக்கிற பாசத்துல, இந்த அமைச்சர்கள் தலைவர் மேல இருக்கிற பாசத்துல, அந்த இடத்துல நான் ஒரு கோபுரத்தை கட்டுறேன் அப்படின்னு கோயில் கோபுரத்தை கட்டிடுவானுங்களோ அப்படின்ற ஒரு பயம் கூட எனக்கு இருக்குது.
சரி, இவங்க வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் மட்டும் இல்ல, நீங்க சொன்ன மாதிரி அவங்களுடைய கொள்கைக்கே எதிரானவங்க அப்படிங்கிறது ஒரு செயல்ல நமக்கு புரியும். ஏன்னா சிலை வழிபாடு கேவலம், சிலை வழிபாடு அவமானம், சிலை வழிபாடு அசிங்கம் அப்படின்னு சொன்ன ஈவேராவுக்கே சிலை வச்சு மாலை போடுறவங்க தான் இவங்க. எந்த சிலை வழிபாட்டை அவர் எதிர்த்தாரோ அதுல சிலையாகவே வைத்து அவருக்கு தீபாராதனை காட்டுறது ஒண்ணுதான் குறைச்சல், மத்த எல்லாம் செஞ்சுட்டாங்க. நம்ம வந்து அமைச்சர்கள் எல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்றோம், ஆனா முதல்வரே அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருக்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை இப்ப 2 நாளைக்கு முன்னாடி நடந்ததை நாம எல்லாருமே பார்த்தோம். தமிழக முதல்வர் வேந்தர் ஆயிட்டார் இல்லைங்களா? வேந்தர் ஆனதுனால தமிழகத்தினுடைய துணைவேந்தர், பல்கலைக்கழகங்கள் 7 யூனிவர்சிட்டிக்கு வந்து துணைவேந்தர்கள் இல்ல, மிச்சம் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில இருக்க உள்ள துணைவேந்தர்கள் எல்லாம் கூப்பிட்டு முக்கியமா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கிறாரு. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தெரியுங்களா? பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விஷயங்களை நீங்க மாணவர்களிடையே பரப்பக்கூடாது அப்படின்ட்டு. அப்ப என்ன பரப்பணும்னு சொல்லிருங்க. உங்களுடைய தந்தை சொல்லி கொடுத்த மாதிரி, உங்களுக்கெல்லாம் தந்தை பெரியார் இல்லைங்களா, அந்த ஈவேரா சொல்லி கொடுத்த மாதிரி திருமணம் கடந்த உறவு வந்து எஸ்சி நீதிபதிகளுக்கு நாங்க போட்ட பிச்சைன்னு வந்து தலித் மக்களை எவ்வளவு இழிவாக பேசுகிறாங்க, அதெல்லாம் பகுத்தறிவு, அதை சொல்லி கொடுங்க. நீ எஸ்சி தானே அப்படின்னு பொது, அதாவது இவங்க எல்லாம் ஜாதி மறுப்பாளர்கள், ஜாதி ஒழிப்பாளர்கள். ஆனா மேடையில வச்சே வந்து ஒரு அம்மாவை பார்த்து கேட்பாங்க, நீ எஸ்சி தானே அப்படின்னு சொல்லிட்டு. இலவசம்ன்ற வார்த்தை
நிக்க வச்சு பேசினா நாங்க வந்து தாழ்த்தப்பட்டவரான்னு கேட்பாரு ஒருத்தர்.
தயாநிதி மாறன் கேட்டாருல்ல, நிக்க வச்சு பேசினா நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவர்களா, எங்களை நிக்க வச்சு பேசினா? அப்போ தாழ்த்தப்பட்டவர்கள் என்றால் நிக்க வச்சு பேசணும், பிளாஸ்டிக் சேர் கொடுக்கணும், நீங்க சோஃபால உட்காரணும், அவங்களுக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுக்கணும். இதெல்லாம் உங்க பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவை நீங்க மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னு சொல்றீங்களா? அப்போ முதல்வரே அவுட் ஆஃப் கண்ட்ரோல். அவர் கண்ட்ரோலா இருந்தா தானே அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் வந்து கண்ட்ரோலா இருப்பாங்க.
அதாவது இன்னைக்கு தமிழகமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருக்கு அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்களை வந்து நம்ம பேசலாம். அதாவது இப்ப என்ன சொல்றாங்க, பசங்க வந்து வீட்டுக்கு வந்தா ஸ்கூல் பேக்ல போதை பொருள் இருக்கான்னு செக் பண்ண சொல்றாங்க. சோ இந்த லட்சணத்துலதான் இவர் வந்து கண்ட்ரோலா வச்சிருக்கிறாரா? திருநெல்வேலி மாவட்டத்துல ஸ்கூல் பசங்க பேக்ல கத்தி எடுத்துட்டு வராங்களா, ஆயுதம் எடுத்துட்டு வராங்களான்னு செக் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுதான் இவர் வந்து கண்ட்ரோலா வச்சிருக்கிற லட்சணமா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது மேடம். நீங்க இந்த கல்வித்துறையை பத்தி சொன்னீங்க. இப்போ வந்து வேந்தர் துணைவேந்தர் தெரியாது, அப்பா வந்து வேந்தரா இருப்பாரு, பையன் வந்து துணை வேந்தரா இருப்பாரான்னு தெரியல எனக்கு. எத்தனை கல்லூரிகளை எத்தனை யூனிவர்சிட்டிய இவங்க வந்து பாழாக்க போறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. சோ இதெல்லாம் வந்து கண்ட்ரோல்ல இருக்கா, அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கா அப்படின்ற தமிழக மக்கள் வந்து யோசிக்கணும். டெய்லி நடக்கக்கூடிய விஷயங்களை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
சார், இதையெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் அவர் வந்து ஒரு தீர்மானம் போடுறாரு. மாநில சுயாட்சிகளை பற்றி ஆய்வு செய்வதற்காக ஒரு ஜஸ்டிஸ் ஒருத்தரை நியமிச்சு பண்றாங்க. அப்ப நமக்கு ஒரு கேள்வி வருது, இதுக்கு முன்னால நியமிச்ச குழுவெல்லாம் என்னாச்சு, அவர்கள் கொடுத்த அறிக்கை எல்லாம் என்னாச்சு? ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் பட்ஜெட் அப்ப சொன்னாங்க, உலகத்திலேயே சிறந்த பொருளாதார வல்லுநர்களை எல்லாம் அடக்கி ஒரு பொருளாதார குழுன்னு. இன்னைக்கு வந்து லாஸ்ட்ல போற Tamil Nadu ப்ராஃபிட்ல போறதுக்கு அவங்க என்ன மாதிரி உங்களுக்கு அறிவுரை சொன்னாங்கன்னு உங்களால வெளியில சொல்ல முடியுமான்னு நமக்கு தெரியல. AK Rajan கமிட்டியை வச்சு ஒரு குழு போட்டாங்க, ஒரு நபர் குழு போட்டாங்க. சரி, அவர் குழு ரிப்போர்ட் வந்தது, எனக்கு நீட் இல்லாம போயிருச்சா? அப்ப அந்த குழுவோட பயன் என்னன்னு நம்ம கேட்போம். அடுத்து ஜஸ்டிஸ் சந்துருவை வச்சு வந்து பள்ளிகள்ல வந்து ஜாதி பாகுபாடு இருக்கு, அதுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுனாங்க. அவர் செஞ்ச ஒரு மெயின் என்ன, பொட்ட அழி கயிறு அழின்னு சொன்னதுதான். ஆனால் எந்த நாங்குநேரி சம்பவத்தை வைத்து இவர் ஜஸ்டிஸ் சந்துருவை வச்சு ஒரு குழு போட்டு ரிப்போர்ட் வாங்கினாங்களோ, அதே நாங்குநேரி பையனுக்கு 4 நாளைக்கு முன்னாடி திரும்பவும் ஒரு தகராறு வந்து அந்த பையன் வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு நேற்று வீட்டு வந்திருக்கிறான். அதற்கு பிறகு ஒரு குழு மாநிலம், இதுக்கெல்லாம் நடுவுல வந்து மத்திய கல்வியை வந்து புதிய கல்விக் கொள்கையை நாங்க எதிர்க்கிறோம், நாங்க மாநிலங்கள்லயே ஒரு வந்து ஒரு கல்வி இதை வந்து ரெடி பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, மாநில கல்வி திட்டத்தை ரெடி பண்ணிட்டீங்களா? ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. ஆனா அதுல இருக்கிறது எல்லாம் வந்து ஜெராக்ஸ் காப்பி ஆஃப் மத்திய கல்வின்னு அதுல இருந்த ஒரு நிபுணர் வந்து வெளியில வந்துட்டாரு. அதற்கு பிறகு கொடுத்ததுல நிறைய கான்ட்ராவர்சி. அப்புறம் வந்து ஜாதி ஸ்காலர்ஷிப்புக்காக உள்ளதுல வந்து கிளாஸ்ல வச்சு நேம் சொல்லக்கூடாது, அவங்கள வந்து அந்த ஜாதி பசங்க வந்து வாங்கன்னு சொல்லி ஸ்காலர்ஷிப்புக்கு சொல்லக்கூடாது, நீங்க வந்து டிபார்ட்மெண்ட் கூட்டிட்டு போய் சொல்லணும் அந்த அவங்களுடைய டீச்சர்ஸ் இருக்கிற இடத்துக்கு. அப்ப நேம சொல்லி வான்னு சொன்னா அவனுக்கு என்ன ஜாதின்னு தெரியாதா? ஜாதியை ஒழிப்பதில் இல்லை பிரச்சனை, எந்த ஜாதியாக இருந்தாலும் பள்ளிக்கூடத்துல சமமாக நடத்தப்பட வேண்டும்னு சொல்லி கொடுக்க உங்களால முடியல, அத ஒரு ஜஸ்டிஸால சொல்ல முடியல. இவரெல்லாம் ஒரு ஜஸ்டிஸா இருந்திருக்கிறாரு, அப்ப நமக்கு அவர் கொடுத்த ஜஸ்டிஸ் மேலேயே ஒரு சந்தேகம் வருது இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஆனா எதை சார்ந்த நபராக இருந்திருக்கிறாரு? ஏன்னா ஒரு பெண்ணை பொது இடத்தில் இன்னைக்கு உலகமே வியந்து பாராட்டக்கூடிய பெண்ணை, ஒரு எஃப்எம்மா இருக்கக்கூடியவங்கள ஊர்கா மாமி அப்படின்னு உங்களால பொது வெளியில கேவலப்படுத்த முடியுது. யோசிச்சு பாருங்க. அவர்கள் தன்னுடைய அந்த ஒரு டைம் கிடைக்கிற நேரத்துல கூட சும்மா இருக்கக்கூடாதுன்னு தனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒரு தொழிலாக செய்ய வேண்டும்னு நினைச்சவங்கள ஒரு ஜஸ்டிஸா இருக்கக்கூடியவர். எங்க போச்சு உன்னோட ஜஸ்டிஸ்? யோசிச்சு பாருங்க. இந்த அளவிற்கு கேவலமான நபர்களை எல்லாம் நீங்க கூட வச்சுக்கிட்டு நீங்க சமூக நீதி பேசுவீங்க, நீங்க வந்து எல்லாரும் ஒண்ணுன்னு பேசுவீங்க, ஜாதியை ஒழிக்கணும்னு பேசுவீங்க நீங்க. அதனாலதான் இவர் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய எப்படி ஒரு ஜஸ்டிஸ் வந்து கயிறை கட் பண்ணு, நெத்தியில பொட்டு வைக்காத, இதெல்லாம் தான் காரணம்னு சொல்றாங்களோ, இததான் அமைச்சர் அவர் சொல்றாரு. ஆ ராசா, எங்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் வேணும், சங்கிகளுக்கும் நமக்கும் வித்தியாசம் வேணும், நீ கயிறு கட்டாத.
சரி, நாங்கெல்லாம் வாயில சாப்பிடுறோம், நீ எதுல சாப்பிட போற?
இல்ல, சங்கிகளுக்கும் உங்களுக்கும் மட்டும்தான் வித்தியாசம் வேணும், கயிறு கட்ட வேணாம், பொட்டு வைக்க வேணாம். ஓகே, கிறிஸ்டியன் இருக்கிறவன் சிலுவையை போட்டுட்டு வருவான், முஸ்லீமா இருக்கிறவன் தொப்பியை போட்டுட்டு வருவான், அப்ப அவனுக்கும் சேர்த்து சொல்ல வேண்டியதுதானே. நீ வந்து அப்படி வித்தியாசம் பார்க்க கூடாது அப்படின்னு.
அதெல்லாம் உங்களால சொல்ல முடியாது. நீங்க தொடர்ந்து இந்து மத இழிவுதான் இவங்களுடைய முழு முதற் காரணமாக இருக்கு. அப்படியே இந்து மதத்தை வந்து தாஜா பண்ணணும்னு நினைச்சாலும் அவர்களில் ஒரு பிரிவினரை உனக்கு எதிரியாக்கி இவன் தான் உன்னை நசுக்கினா, பிதுக்கினா, அமுக்கினான்னு அப்படி, அதாவது வெறுப்பு அரசியலுடைய உச்சபட்சம் திமுக. அதை இன்னைக்கு திரும்பவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து 4 வருஷத்துல அவ்வளவு அதிகமாக அவர்கள் மேல வந்து மக்கள் மிகப்பெரிய அளவுல கொந்தளிப்புல இருக்கிறாங்க, வெறுப்புல இருக்காங்க. அதை மடைமாற்றம் செய்வதற்கு எப்பொழுதும் இன உணர்வு, மொழி உணர்வை தூண்டிவிட்டு தூண்டிவிட்டு அதுல 4 பேர் சண்டை போட்டு நாடுறதை வச்சு நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம்னு நினைக்கிற கேவலமான எண்ணம் உள்ளவங்க தான் அதுல இருக்கிறாங்க. அதுதான் மக்களுக்கு புரியணும். உன்னை அசிங்கப்படுத்துறது மட்டுமல்லாமல், உன் மொழியை அசிங்கப்படுத்துறது மட்டுமல்லாமல், உன் பிள்ளையோட எதிர்காலத்தையும் போக்குறதுக்கு அவங்க எவ்வளவு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றத அந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
இல்ல, நிச்சயமா இது வந்து மக்களுக்கு தான் வந்து ஒரு தெளிவு வேணும். அதாவது இந்த அரசாங்கம் போடக்கூடிய குழு, இந்த அரசாங்கம் நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்கள்லாம் வந்து, அதாவது டாய்லெட்ல இருக்கிற டிஷ்யூ பேப்பர் கூட எதுக்காவது யூஸ் ஆகும். ஆனா இந்த குழு போடுற அந்த கொடுக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்டா இருக்கட்டும், இவங்க நிறைவேற்றக்கூடிய தீர்மானமா இருக்கட்டும், ஒரு பைசாக்கு கூட பிரயோஜனமே இருக்காது. ஏன்னா இவங்க இதுக்கு முன்னாடி எத்தனை குழுக்கள் போட்டாங்க, அந்த ரிப்போர்ட் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்க. இதற்கு முன்னாடி சட்டமன்றத்துல எத்தனை தீர்மானங்களை நிறைவேற்றினாங்க, அதுல எல்லாம் என்ன பயன் மக்களுக்கு வந்தது? சோ மக்களை ஏமாற்றணும், மடைமாற்றணும் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழுவை போட்டுருவாங்க. அதாவது இந்த குழு போடுறதுல ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்கு யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குழுவுல வருவாங்க பாருங்க. நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு சில ஜஸ்டிஸ், அவங்க எல்லாம் ஜஸ்டிஸ் அப்படின்ற பேர்ல திமுகவினுடைய ஆர்வலர்கள்னு சொல்ல, ஆதரவாளர்கள்னு சொன்னா கூட தப்பு அப்படின்னுவாங்க. திமுகவுடைய ஆர்வலர்கள் எப்படி வந்து குடிகாரர்கள்னு சொல்லக்கூடாது, அது மது பிரியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான திமுக பிரியர்களை கூப்பிட்டு ஒவ்வொரு குழுவிலையும் போடக்கூடிய அந்த அதிகாரிகளை நீங்க எடுத்து பாருங்க, அவங்க எல்லாம் எந்த விதத்திலேயாவது திமுகவினுடைய பிரியர்களாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த பொசிஷனுக்கு வந்துட்டா என்ன கிடைக்குது அவங்களுக்கு? அரசாங்கம் வந்து வெஹிக்கிள் கொடுக்கும், அரசாங்கத்துல இருந்து பாதுகாப்பு கொடுப்பாங்க, மாசம் மாசம் சம்பளம் கொடுப்பாங்க. ஸோ டாக்ஸ் பேயர்ஸ் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த வரி பணத்தை இந்த குழுவுல வரக்கூடியவங்க என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. ஸோ யாராவது ஒருத்தர் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்துல நிறைய தீர்ப்புகள்லாம் வருது. அது வந்து இந்த அரசுக்கும் இந்த கட்சிக்கும் சாதகமாக இருந்தது அப்படின்னா நாளைக்கு அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு அப்படின்னா அவருக்கு ஏதாவது ஒரு கைமாறு செய்யணும்ல. அந்த மாதிரி கைமாறுதான் இந்த குழுவுல வந்து அவங்கள வந்து போடுறாங்க. இத வந்து நம்ம பார்க்க முடியுது, பிராக்டிக்கலாவே நம்ம பார்த்திருக்கோம். இதை யார் மேலயும் நம்ம வந்து குற்றம் சொல்லணும், பழி சுமத்தணும்ன்றதுக்காக சொல்லல. இதுதான் இன்னைக்கு வந்து பிராக்டிக்கலா நடக்குது. ஆனா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்ல ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஒரு பெரிய புக்கு மாதிரி ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த குழு போடுற அன்னைக்கு ஒரு போட்டோ எடுத்துக்குவாங்க. அந்த குழு ரிப்போர்ட் சப்மிட் பண்ற அன்னைக்கு
சமர்ப்பிக்கிற அன்னைக்கு ஒரு போட்டோ எடுத்துப்பாங்க. அத்தோட அவங்களோட வேலை முடிஞ்சது.
ஒரு போட்டோ எடுத்துக்குவாங்க.
என்ன கொடுத்தாங்கன்னு குடுக்கறவங்களுக்கும் தெரியாது, என்ன வாங்கினாங்கன்னு வாங்கினவங்களுக்கும் தெரியாது.
அந்த பேப்பர்ல தெரியாது. கரெக்ட். அவங்க வந்து ஒரு புக்கு சைஸ்ல ஒரு 1000 பேஜுக்கு ஒரு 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 புக்கை கொடுப்பாங்க. அந்த பேப்பர்லாம் வெத்து பேப்பரா, அதுல உள்ள ஏதாவது எழுதி இருக்கா, பிரிண்ட் இருக்கா இல்லையா, இல்ல சாதாரணமா A4 பேப்பரை ஒரு ஒரு இது அப்படியே ஃபுல்லா வாங்கி கொடுத்துட்டு போறாங்களான்னு தெரியாது.
நீங்க அத பொதுவெளியில போடுங்க, அந்த வெப்சைட்ல போடுங்க, நாங்களும் தெரிஞ்சுப்போம்ல. அதை செய்யறதுக்கு அவங்களுக்கு துணிவு வராது. சார் ஆக்சுவலா இவர்கள் வந்து இந்தியாவுக்கு அப்படின்னு இல்ல, Tamil Nadu க்குன்னு மட்டும் இல்ல, பிரிவினை தான் இவங்களுடைய ஒரு முழு முதல். ஆனா இவங்க வந்து மாநில சுயாட்சின்னு பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. எப்படி வந்து இவர்களுடைய இந்த விஷ விதைகளை கல்லூரிகள்ல விதைக்கணும் அப்படின்னு அடுத்து ஒருத்தர் கிளம்பி வந்திருக்கிறாரு. ஏன்னா அதாவது இவர்களுக்கு இவர் நீங்க சொன்னீங்கல்ல ஒரு இடத்துல வேற கட்சியில இருந்து வந்தவங்க தான் இங்க பெரிய இடத்துல இருக்காங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி கருணாநிதியை ரொம்ப கேவலமாக பேசிய ராஜீவ்காந்தி அவர்களுக்கு ஒரு முக்கிய பணி கொடுத்திருக்கிறாங்க. Tamil Nadu ல உள்ள கல்லூரிகளுக்கு உள்ளார என்ன வேலை செய்வியோ தெரியாது, அங்க இருந்து மாணவரணிக்கு ஆள் சேர்க்கணும்னு சொல்லிட்டு இது ஒரு முக்கிய வேலையாக போயிட்டு இருக்குது. இது எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பெற்றோர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாக்குல நரம்பில்லாம பேசக்கூடியவர் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி, அதுதான் நாம முக்கியமா நினைக்க வேண்டிய ஒண்ணு. சரி, இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்னா இன்னைக்கெல்லாம் கூட்டணி கட்சிகள் எங்க இருக்குன்னே தெரியல. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல அவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குது. ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை மாடியில இருந்து விழுந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்குது. அந்த ஆசிரியர்கள் கூட அந்த கல்லூரியில இருந்து ஒரு இன்சார்ஜா இருக்கிறவங்க கூட வந்து விசாரிக்கல. இவ்வளவு நேரம் நாம பேசிட்டு இருக்கிற நேரம் வரைக்கும் அந்த உடல் வாங்கப்படல. அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. ஒரு கூட்டணி கட்சிகள் கூட இதை பற்றி, நாங்குநேரி விஷயத்தை பத்தியோ திருநெல்வேலி விஷயத்தை பத்தியோ இத பத்தியோ ஒரு கண்டன குரல்கள் கூட பதிவு செய்யாத இடத்துல எல்லாருக்கும் ஓரளவுக்கு வந்து கம்யூனிஸ்டுகள் மேல நம்பிக்கை உண்டு. ஒரு தொழிலாளர்களாக இருந்தால், ஒரு பிரச்சனையாக இருந்தா அவங்க எல்லாம் வந்து நிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவர்களிடத்துல காசு இல்லைன்னா கூட உண்டியல் குலுக்கி அவர்களுக்குள்ள வேலையை செய்வாங்கன்ட்டு. ஆனால் அதுவும் கடந்த தேர்தல்ல அவங்க மேல உள்ள நம்பிக்கையும் போயிடுச்சு. இன்னைக்கு பாருங்க, ஒருத்தர் கூட இந்த மாதிரி நிகழ்வுகளை எதிர்த்து ஒரு குரல் கொடுக்கலங்கிறது எவ்வளவு வருத்தம்னா, அதையும் மீறி இந்த நாட்டுக்காக எதிர்வினை பேசிய உமர் காலித்துக்கு சப்போர்ட் பண்ணி சு வெங்கடேசன் ஒண்ணு போட்டிருக்கிறாரு. கர்நாடகால வந்து பிரதமர் modi வந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைச்சால, ரெண்டாவது முறையாக ஆட்சி அமைச்சாலே நான் என்ன பண்ணிக்குவேன் அப்படின்னு பொதுவெளியில பேசின பிரகாஷ் ராஜ் அவர்கள் அவ்வளவு உணர்வு பூர்வமாக பேசினாரு. நான் அவங்கள கூட்டிட்டு வந்தேன் மதுரையில வந்து அவர் பேசி இருந்தாருன்னா ஒரு வாரம் அது டிபேட்டபிள் பாயிண்ட் ஆயிருக்கும். யார பத்தி? உமர் காலித்தை பத்தி. அவர் என்ன வேலை செஞ்சாருன்னு நம்ம இதுல பாக்குறவங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணணும். அப்படிப்பட்டவரை வந்து உயர்த்தி பேசி அப்போ இவர்கள் எல்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கறத நேத்தி Annamalai அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இன்னைக்கும் அது சிலிண்டர் பாமாக தான் இவர்களால சொல்லப்படுது. அந்த மாதிரி தேச துரோகிகளை, பிரிவினைவாதிகளை தொடர்ந்து ஆதரிக்கக்கூடிய மக்களை தான் நாம ஓட்டு போட்டு இன்னைக்கு மத்தியிலையும் மேல இங்க இருந்து போகக்கூடிய மினிஸ்டர் யாரா இருக்காங்கன்னா அவங்களா இருக்காங்க. இங்க நம்ம யாரு எம்எல்ஏ வச்சிருக்கோம் அவங்களா வச்சிருக்கிறோம். அப்புறம் அவங்க கிட்ட இருந்து நியாயம் வரும்னு எப்படி நம்மளால எதிர்பார்க்க முடியும்?
இல்ல, நிச்சயமா இதை வந்து மக்கள் தான் யோசிக்கணும். அதாவது இன்னைக்கு தமிழகத்துல முதல்வருடைய கண்ட்ரோல்ல இருக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி கட்சிகளும் மீடியாக்களும். அவங்கள மட்டும் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாங்க. ஆனா தமிழகத்தையே வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல விட்டுட்டாங்க. இதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிட்டோம். இன்னைக்கு மூலை முடுக்குல எல்லா இடத்துலயும் போதைப் பொருள் வந்து கிடைக்குது. அதாவது விதவிதமா கிடைக்குது. திரவ வடிவத்துல கிடைக்குது, சாலிடா கிடைக்குது, சாக்லேட்டா கிடைக்குது, அதாவது நீங்க மோந்து பாக்குற மாதிரி கிடைக்குது. அதாவது அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா அவுட் ஆஃப் கண்ட்ரோல். நிறைய இப்ப நான் வந்து ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பல வாத்தியார்களோட பேசுறோம், பிரின்சிபல்ஸோட பேசுறோம், அவங்களே சொல்றாங்க. அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்களுடைய கற்பனைக்கு எட்டாத அளவுல இருக்கு. அந்த அதாவது 8வது படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் என்ன பண்றாங்க, 10வது படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் என்ன பண்றாங்க, இதெல்லாம் நம்ம ஊர்ல Tamil Nadu ல ஸ்கூல்ல இப்படி எல்லாம் நடக்குமா அப்படின்ற அளவுக்கு நம்ம யோசிக்கிறோம். ஆனா இன்னைக்கு ரியலாவே நடக்குது அப்படின்றாங்க. சோ இதுதான் பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு ஆட்சி செய்யக்கூடிய முதல்வருக்கு இந்த தமிழக மாநிலமே ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருக்கு. நீங்க எந்த துறையை எடுத்தாலும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். சோ இது வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னா நம்மளுடைய மாநிலமே இந்தியாவில இருந்து ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல தான் போகும். ஏன்னா அதைத்தான் இவங்க வந்து சொல்றாங்க. அந்த பிரிவினைவாதத்துக்கான விதைகளை தான் இன்னைக்கு வந்து விதைக்கிறாங்க. ஏன்னா அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, நல்லா ஆட்சி செய்ய தெரியல. சோ அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த மாதிரி ஏதாவது நெகட்டிவா தான் பண்ணணும். சோ இது வந்து மக்கள் தான் உணரணும். இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான தவறுகளை வந்து செய்யக்கூடாது. வரக்கூடிய காலங்கள்ல மக்கள் வந்து யோசிச்சு நல்ல முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னு நம்ம நம்புறோம். செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட விடைபெறும். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். Thank you.